வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது லாவோஸ் நாட்டில் இருக்கும் மிகப்பெரிய சிவன் கோவிலை பற்றிய பதிவு. லாவோஸ் நாட்டின் தெற்கு பகுதியில் இருக்கும் மாநிலம் சம்பாசக் அப்படிங்கிறது. இதனுடைய மேற்கு பகுதியில் தாய்லாந்தும் தெற்கு பகுதியில் கம்போடியாவும் அமைஞ்சிருக்கும். இந்த மாநிலத்தினுடைய தலைநகரம் பக்சே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரமாகும். இந்த பக்சே நகரத்திலிருந்து கிட்டத்தட்ட 25 மைல் தெற்கு நோக்கி பயணப்பட்டால் வரக்கூடியது தான் வாட்ஃபோ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோவில். இப்போது வாட்ஃபோ அப்படின்னு சொல்கிறோம். இந்த இடத்துல முதல்ல கிபி 5ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலேயே ஓர் அரசாங்கமும் தலைநகரமும் கோவிலும் இருந்ததற்கான கல்வெட்டுக்கள் கிடைச்சிருக்கின்றன. அந்நாளில் இந்த நகரத்தினுடைய பெயர் சிரேஷ்டபுரம் அப்படிங்கிறதாகும். இந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து சென்லா அப்படிங்கக்கூடிய அரச வம்சத்தின் கீழும், இன்னைக்கு இருக்கக்கூடிய வியட்நாம் நாட்டினுடைய மத்திய மற்றும் தெற்கு பகுதிகள் வந்து சம்பா என்ற அரச வம்சத்தின் ஆளுகையின் கீழும் இருந்தன. இந்த ரெண்டு அரசுகளுமே சைவ சமயத்தை பின்பற்றியவை. சிரேஷ்டபுரம் வந்து அமையப்பட்டது அந்நாளில் லிங்க பர்வதம் என்று அழைக்கப்பட்ட இந்த மலையின் கீழ்தான். அதாவது மெக்கோங் ஆற்றிலிருந்து 4 மைல் தொலைவில் அமைக்கப்பட்டது தான் இந்த சிரேஷ்டபுரம் அப்படிங்கக்கூடிய நகரம். அந்நாளில் இந்த பகுதியை ஆண்ட மன்னர்கள் மெக்கோங் ஆற்றினை கங்கையின் வடிவமாக பார்த்திருக்கின்றனர். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, மா கங்கா அப்படின்னு சொல்வதனுடைய சுருக்கம்தான் மெக்கோங் அப்படின்னு மருவி அழைக்கப்படுவதாக சொல்வோரும் உண்டு. இந்த மலையினுடைய சிகரத்தை பார்க்கறதுக்கே லிங்கத்தினுடைய வடிவில் இருக்கிறதுனால இது வந்து லிங்க பர்வதம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கிறது. கிபி 5ஆம் நூற்றாண்டில் மிகச் சிறிய அளவில் கட்டப்பட்ட இந்த கோவிலில் செங்கற்களாலான கட்டிடங்கள் 7ஆம் நூற்றாண்டு வாக்கில் எழுப்பப்பட்டிருக்கின்றன. ஆனால் பின்னாளில் கம்போடியாவை மையமாக கொண்டு தாய்லாந்து மற்றும் லாவோஸ் நாட்டின் ஒரு சில பகுதிகள் வரை ஆட்சி புரிந்த தமிழ் மன்னர்களின் பெயர்களை தாங்கிய கிமர் மன்னர்களின் ஆட்சியில்தான் இந்த கோவில் வந்து மிக பெரியதாக விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. கம்போடியாவை ஆண்ட கிமர் மன்னர்களை பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய காணொளி பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். அதை பார்க்காதவங்க அதை போய் பார்க்கலாம். 10ஆம் நூற்றாண்டில் ஆட்சி புரிந்த முதலாம் யசோவர்மன் தொடங்கி 12ஆம் நூற்றாண்டு வரையிலும் அடுத்தடுத்த கிமர் மன்னர்களால் கொண்டாடப்பட்ட இந்த சிவன் கோவில் அதற்கு பின்னாடி கம்போடியாவில் இருக்கக்கூடிய மற்ற கோவில்களைப் போலவே புத்த மத கோவிலாக உருமாற்றம் பெற்றிருக்கின்றது. இன்றைக்கும் இந்த கோவிலின் பிரம்மாண்டம் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். கிழக்கு பார்த்த வண்ணம் அமைந்திருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து லிங்கபர்வதம் மலையையும் மெக்கோங் ஆற்றினையும் இணைக்கின்ற ஒரு நேர்கோட்டினை போலத்தான் இருக்கின்றது. மலையின் அடிவாரத்தில் கோவிலின் நுழைவாயிலிலேயே இருக்கக்கூடிய அந்த குளத்திலிருந்து கணக்கிட்டால் கோவிலின் மொத்த நீளம் சற்றொப்ப 1.5 கிலோமீட்டர் நீளமாகும். கோவிலின் கருவறை வந்து பார்த்தோம்னா மலை மேலே அந்த லிங்கம் வடிவத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிகரத்தின் அடிவாரத்தில் தரையிலிருந்து 330 அடி உயரத்தில் அமைந்திருக்கின்றது. இந்த குளம் இருக்கிறதுன்னு பார்த்தோம் இல்லையா, சற்றொப்ப 600 மீட்டர் நீளமும் 200 மீட்டர் அகலமும் கொண்ட அந்த குளத்தை தாண்டி சென்றால் ஒரு மிகப்பெரிய பிரகாரம் அமைந்துள்ளது. அந்த பிரகாரம் இரண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா தாமரை மொட்டுக்கள் நிற்பதை போன்ற சிற்பங்கள் காணப்படுகின்றன. அதில் தொடர்ந்து நடந்தோம்னா அந்த பிரகாரத்தினுடைய முடிவில் இரண்டு பக்கமும் சற்று மேட்டு பகுதியான இடத்தில் இரண்டு அரண்மனைகள் அமைந்துள்ளன. இப்போ அவற்றை அரண்மனை அப்படின்னு சொன்னோம்னாலும் அவற்றினுடைய உண்மையான நோக்கமும் பயன்பாடும் நமக்கு என்னன்னு தெரியல. வடக்கு பக்கத்தில் இருப்பது வடக்கு அரண்மனை என்றும் தெற்கு பகுதியில் இருப்பது தெற்கு அரண்மனை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த அரண்மனைகள் இரண்டுமே அழகிய சிற்பங்களுடனும் வேலைப்பாடுகளுடனும் கம்போடியாவின் எங்கோர்வாட் கோவிலை போன்ற அமைப்புடனேயே காணப்படுகின்றன. இன்னைக்கு பெரும்பாலும் சிதிலமடைந்து காணப்பட்டாலும் அவை தொடர்ந்து தற்போதும் புனரமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது வந்து ஒரு நல்ல விஷயம். இந்த அரண்மனைகளை கடந்து தொடர்ந்து மேல் நோக்கி ஏறினோம்னா தெற்கு அரண்மனையை ஒட்டிய பகுதியில் ஒரு சின்ன கோவில், அது வந்து சிவனுடைய வாகனமான நந்தி தேவருக்கான கோவில். அதுவும் வந்து சிதிலமடைந்து தான் காணப்படுகின்றது. அதை தொடர்ந்து வரக்கூடிய படிக்கட்டுகளின் வழியாக ஏறி சென்றால் அதற்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்த அடுக்கினை அடையலாம். அங்கு செல்கின்ற வழியில் துவாரபாலகர் சிலையும் அந்த காலத்தில் அமைச்சிருக்காங்க. அந்த மேல் அடுக்கில் 6 சிறிய கோவில்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் இப்போது சிதிலமடைந்து காணப்படுகின்றன. அதை தொடர்ந்து வரக்கூடிய செங்குத்தான படிக்கட்டுகளின் வழியாக மேலேறி சென்றால் கோவிலினுடைய முக்கியமான பகுதியான கருவறை வருகின்றது. அந்த கருவறை வந்து ஒரு காலத்தில் சிவலிங்கம் அமையப்பெற்று வழிபடப்பட்ட அந்த கருவறையில் இப்போ வந்து அவர்களுடைய பிரதான மதமான புத்த மதத்தின் அடிப்படையில் புத்தர் சிலையை அமைத்து வழிபட்டுட்டு வர்றாங்க. கோவிலினுடைய மேற்கூரை வந்து முற்றிலும் சிதிலமடைந்து விட்டாலும் தற்காலிக கூரை அமைத்துள்ளனர். கருவறைக்கு பின்னாடி அப்படியே சுற்றி போனோம்னா ஒரு 200 அடி தூரத்தில் ஒரு சுனை ஒன்று அமைந்திருக்கின்றது. அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த சுனையிலிருந்து சிவலிங்கத்தின் மீது தொடர்ந்து நீர் விழுந்து கொண்டே இருக்கும்படி அமைத்திருந்திருக்கின்றனர்.
கருவறையினுடைய சுவர்களின் மேற்பக்கத்தில் பார்த்தோம்னா நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. உதாரணத்துக்கு காளிங்கனை தோற்கடிக்கும் கிருஷ்ணர், ஐராவதத்தின் மீது அமர்ந்த வடிவில் இந்திரன், கருட வாகனத்தில் இருக்கும் விஷ்ணு, கம்சனை தோற்கடிக்கும் கிருஷ்ணர் என்று பல்வேறு சிற்பங்கள் காணப்படுகின்றன. தொடர்ந்து கோவிலுடைய வெளிப்புறத்தில் வந்து நடந்தோம்னா அங்கிருக்கக்கூடிய பாறைகளில் பார்த்தால் யானையை போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னொரு இடத்துல பாதம் போன்ற அமைப்பு, இப்போ அதை புத்தரினுடைய பாதம் படிந்த இடம் அப்படின்னு சொல்லி வழிபடுறாங்க. அந்த பாதம் போன்ற அமைப்பும் காணப்படுகிறது. இன்னொரு இடத்துல முதலையை போன்ற சிற்பம் அமைந்திருக்கிறது. அந்த முதலையை போன்ற பாறை அநேகமாக ஆதி காலத்தில், அதாவது இந்த அரசர்கள் இந்த இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வாழ்ந்த ஆதிக்குடி மனிதர்கள் ஆண்டுதோறும் மனிதர்களை பலியிட்ட இடமாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுகிறது. அதுக்கான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. ஆக லிங்க பர்வதத்தில் அமைந்துள்ள இந்த சிவன் கோவில் இன்றைக்கு புத்தர் இருக்கும் கோவிலாக லாவோஸ் மக்களால் தொடர்ந்து வழிபடப்படுகின்றது. அங்கிருப்பது சிவனோ புத்தரோ, ஆனால் இறையும் இயற்கையும் இணைந்த ஓர் அற்புதமான திருத்தலம். 1000 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட ஒரு தொல்லியல் தலம். சைவத்தின் கூறுகளும் வைணவத்தின் கூறுகளும் காணப்படும் இடம். இப்போதும் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதத்தில் மிகப்பெரிய திருவிழா லாவோஸ் அரசின் சார்பில் வாட் ஃபூ ஃபெஸ்டிவல் என்ற பெயரில் கொண்டாடப்படுகின்றது. அதற்கு லாவோஸ் நாட்டு மக்கள் மட்டுமின்றி தென்கிழக்காசிய நாடுகளில் இருந்தும் அரசின் சார்பிலேயே அந்தந்த நாட்டு பிரதிநிதிகள் அனுப்பி வைக்கப்படுகின்றனர். அதிர்ஷ்டவசமாக நாங்கள் இந்த கோவிலுக்கு சென்றபோது அந்த திருவிழாவையும் காண நேரிட்டது எங்களது பாக்கியம். வாய்ப்பு கிடைப்பின் நமது கலாச்சாரமும் பழமையும் கிளையோடு இருக்கும் இந்த கோவிலை ஒரு முறையாவது பார்த்து வருதல் அவசியம். என்ன நண்பர்களே, லாவோஸ் நாட்டில் அமைந்திருக்கும் மிகப்பெரிய சிவன் கோவிலை பற்றிய இந்த பதிவு பயனுடையதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் இதே போன்ற ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.